மருதீஸ்வரி நமக. இன்றைய பாடவேளையில் இயல் 6 செய்யுள் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். இந்த இயல் 6 முழுவதுமே நம்ம கலைகள் பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லைங்களா? முதல் பாடத்தில் கலை பற்றி பார்த்தோம். அடுத்து இப்போ இலக்கிய கலை அப்படின்றத பார்ப்போம். இலக்கியம் அப்படின்னா நிறைய செய்யுள் பாடல்கள் நிறைய இருக்கும் இல்லையா? நிறைய புலவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவாங்க. அந்த வகையில் ஒரு பாடல் தான், ஆனால் இரண்டு பொருள்படும்படியாக பாடுவது ஒரு கலை. அதுக்கு பெயர் இரட்டுற மொழிதல் அப்படின்னு அர்த்தம். இரண்டு கூட்டல் உற கூட்டல் மொழிதல், அதாவது இரண்டு பொருள்படும்படியாக மொழிதல் என்றால் சொல்லுதல், பாடுதல் அப்படின்னு பொருள். அப்படி வகையான ஒரு கலையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இந்த இரட்டுற மொழிதல் அப்படின்ற இந்த பாடல், இந்த முறையில் இந்த கலையில் பாடலை இயற்ற வல்லவர் யார் அப்படின்னா காளமேக புலவர். புரியுதா? அவரை பற்றிய சில தகவல்களை இப்போ நம்ம பார்ப்போம். ஆசிரியர் குறிப்பாக பார்ப்போம். காளமேக புலவருடைய இயற்பெயர் வரதன். இவருடைய ஊர் என்ன அப்படின்னா கும்பகோணத்தை அடுத்து இருக்கிற நந்திபுரம். சரியா? இவர் திருவரங்கம் இருக்கு இல்லையா, பெருமாள் கோயில் திருவரங்கம், அந்த பெரிய கோயிலில் மடைப்பள்ளியில் சமையல் தொழில் செய்தவர். இவர் அந்தணர் குலத்து வைணவர். சரியா? இவர் வந்து திருமலை ராயன் அவைகள தலைமை புலவராக இருந்த அதிமதுர கவியோடு வாதிட்டு யமகண்டம் அப்படின்ற ஒரு நூலெல்லாம் பாடியிருக்காரு. மொத்தம் வந்து இவர் 403 பாடல்கள் இவருடைய பேரில் இருக்குது. சரியா? அதாவது ஒரு அரசவையில் இருக்கிற திருமலை ராயன் அப்படின்ற ஒரு அரசன் அவையில் இருக்கக்கூடிய அதிமதுர கவி அப்படின்ற ஒருத்தரோட போட்டி போட்டு யமகண்டம் பாடி அதில் வெற்றி பெற்றார். புரியுதா? இவர் வந்து ஒரு சமய தொழிலாளி தான். ஆனாலும் போய் ஒரு அரசவையிலேயே போட்டி போட்டு யமகண்டம் பாடியிருக்கார். அதெல்லாம் உன்னுடைய புத்தகத்தில் இல்லை, மேற்கொண்ட செய்தி தெரிஞ்சுக்கோங்க. சரி, இவருடைய பெயர் வந்து வரதன். ஆனால் ஏன் காளமேக புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து எப்படி ஒரு கரிய மேகம் விடாமல் மழை பொழியுமோ அது போல் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே 700 கவி பாடுவாராம். அதனால் இவரை காளமேக புலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? இவர் 403 பாடல்கள் எழுதியிருக்கார் இல்லையா? அதில் சில நூலுடைய பெயர்கள் கொடுத்துருக்காங்க. திருவனைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் ஆகிய நூல்களை எழுதியிருக்காரு. அப்புறம் இவர் தனியாக இந்த மாதிரி பேர் இல்லாமல் சின்ன சின்ன பாடல்கள் அங்கங்கே இருக்கும். அதாவது இவர் போகிற இடத்துலலாம் சில பாடல்களை பாடி வைப்பார்.
அந்த மாதிரி போகிற இடத்துலலாம் சின்ன சின்ன பாடல் பாடுவாங்க. அந்த பாடலெல்லாம் தொகுத்து தனிப்பாடல் அப்படின்னு தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு தொகுத்து வச்சுருப்பாங்க. சரியா? இப்போ நமக்கு இருக்க அந்த பாடல் இப்போ கொடுத்துருக்க பாடல் அப்படி தனிப்பாடல் திரட்டில் இருந்து தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. புரியுதா? இவர் வந்து இரட்டுற மொழிதல், இதுக்கு இன்னொரு பெயர் ஸ்லேடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்லேடை, இரட்டுற மொழிதல் ரெண்டுமே ஒரே பெயர் தான். ஸ்லேடை பாடுவதில் ரொம்ப வல்லவர். வசை பாடுவதற்கும் காளமேக புலவர் சிறப்பானவர் சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தரை பற்றி திட்டுவார், ஏதாவது தப்பு செஞ்சாங்க, குற்றம் செஞ்சாங்க அப்படின்னா அவரை திட்டி பாடுறதுலையும் இவர் வல்லவர். அதனால் வசைப்பாட காளமேக புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? இப்போ தனிப்பாடல் திரட்டிலிருந்து நமக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. எதை பற்றி பாடியிருக்காரு அப்படின்னா கீரை பாத்தி, அதாவது கீரை வளர்க்குற இடம் இருக்கும் இல்லையா, அந்த கீரை பாத்தி அந்த இடத்தையும் குதிரை அந்த இரண்டையும் ஒப்பிட்டு பாடியிருக்காரு. சரியா? அது எப்படி பாடியிருக்காரு? ஒரே பாடல் தான். இதை நினச்சி படித்தா கீரையாகவும் குதிரையை நினச்சி படித்தா குதிரையாகவும் நமக்கு தெரியும். அது எப்படி அப்படின்றத இந்த பாடலில் பார்ப்போம். இந்த பாடல் உங்களுக்கு மனப்பாட பாடல்பா. இப்போ நான் ஒரு முறை இந்த பாடலை வாசிக்கிறேன் பாருங்கள். கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. இப்போ இந்த பாடலை முதல்ல கீரை, அந்த கீரை பாத்தி படம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த படம் பாருங்கள். இதுதான் கீரை பாத்தி. இப்படி வரிசையாக அழகாக விதைச்சிருக்காங்க. இதுதான் கீரை பாத்தின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை நினைவு வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இந்த பாடலை பார்ப்போம். சரியா? இப்போ இந்த பாடத்தை பார்த்துக்கிட்டே இதை பாருங்கள். கட்டி அடிக்கையால். இப்போ முதல்ல இந்த விதைகளை விதைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்களா, அந்த மண் கட்டிகள் இருக்குல்ல, அந்த மண் கட்டி கட்டியாக இருந்ததுன்னா அதை அடித்து தூளாக்குவாங்க. அதனால் கட்டி அடிக்கையால் மண் கட்டிகளை அடித்து தூளாக்குவாங்க. கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். இப்போ கால் மாறி பாய்கையால் இருக்கு இல்லையா, கால் மாறி பாய்கையால் அப்படின்னா இப்போ இந்த கீரைக்கு நீரை பாய்ச்சுவாங்க இல்லையா, நீர் பாய்ச்சுவாங்க. இது வந்து பெரிய இடமா இருக்கனால நீரை ஒரு இடத்துல இருந்து பாய்ச்சுவாங்க. அப்படி அந்த பாய்ச்சுகின்ற நீர் ஒரே இதுவாக போகும். போகும்போது எல்லா இடத்துக்குமே போகணும்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா, வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக வச்சுருப்பாங்க. மொத்தமாக போய் பாயாமல் எல்லாத்துக்குமே போய் பாயிற மாதிரி மண்ணை வெட்டி வெட்டி இந்த மாதிரி அழகாக பாத்திகளாக போட்டிருப்பாங்க. சரியா?
முட்டை போய் மாற திரும்புகையால், அப்போ அந்த பாய்ச்சுற நீர் வந்து கடைமடையின் இறுதி வரை போய் அந்த தண்ணியை பாய்ச்சும் பொழுது அந்த தண்ணி என்ன செய்யும்? முழுவதுமாக போய் அந்த முடிகிற இடத்துல முட்டி நிற்கும். முட்டி அதுக்கப்புறம் எங்கே அந்த இதை வெட்டி விட்டுருக்காங்களோ, பாத்தி வெட்டி விட்டுருக்காங்களோ அந்த பக்கத்தில் பாயும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா நேராக போகும். ஏதாவது சுவர் இருந்ததுன்னா தடுத்து வேறு எங்கே பாதை இருக்கோ அந்த பக்கத்தில் போகும் இல்லையா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. முட்டை போய் எது வரைக்கும் முட்டுற மாதிரி அந்த தண்ணியானது போய் மாற திரும்புகையால் அந்த தண்ணி என்ன செய்யும்? அப்புறம் வேறு எங்கே பாதை இருக்கோ அந்த பக்கத்தில் திரும்பும். அதனால் வன்கீரை பாத்தி. சரியா? இப்போ வன்கீரை அந்த கீரையை பற்றி சொல்லியிருக்கார். இது வேறு. வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே அப்படின்றது கடைசியில் படிப்போம். இப்போது கீரையை வச்சு பார்க்கும்போது இந்த பாடல் நமக்கு நல்லா தெரியுது. என்ன, முதல்ல கட்டி அடிக்கையால் மண்ணை வந்து தூள் தூளாக ஆக்குறாங்க. அடுத்து கால் மாறி பாய்கையால் தண்ணி பாய்ச்சும் பொழுது அந்த தண்ணியை வந்து வாய்க்கால்களில் அப்படி பாயுது. வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் அப்படி பாயும் பொழுது அங்கே இங்கே போகாமல் சரியான முறையில் அது போகிறதுக்காக மண்ணை வெட்டி பாத்திகளாக அமைக்கிறாங்க. அந்த மேன்மையால் முட்டை போய் மாற திரும்புகையால் அப்படி பாத்தி அமைக்கும் போது பாய்ச்சுற அந்த தண்ணி முட்டை போய் அது கிட்ட போய் முட்டி அப்புறம் எந்த சைடு பாதையை விட்டுருக்காங்களோ அந்த பக்கத்தில் அது பாய்ந்து போகும். அதனால் வன்கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோட வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. ஏற பரியாகும் அப்படின்னா வன்கீரையும் குதிரையும் ஒன்று அப்படின்றாங்க. இப்போ பரியை பற்றி, பரினா குதிரை. இப்போ குதிரையை வைத்து இப்போ இந்த பாடலை பார்ப்போம். சரியா? இப்போ குதிரையை பாருங்கள், நல்லா இருக்கு இல்லையா குதிரை? சரி, இந்த குதிரையை பார்ப்போம். குதிரையை வச்சுக்கிட்டு இப்போ இந்த பாடலை பார்ப்போம். கட்டி அடிக்கையால் இப்போ குதிரை என்ன செய்வாங்க? வண்டிகளில் பூட்டி அது சவுக்கு வச்சு அதை அடித்து என்ன செய்வாங்க? வண்டியை ஓட்டுவாங்க. சரியா? அதான் கட்டி அடிக்கையால் குதிரையை வண்டிகளில் கட்டி அதை அடிப்பாங்க, அடித்து வண்டியை ஓட்டுவாங்க. கால் மாறி பாய்கையால் அப்போது அப்படி அடித்து ஓட்டும்போது குதிரை என்ன செய்யும்? காலை மாற்றி மாற்றி வைத்து பாய்ந்து செல்லும் இல்லையா? காலை மாற்றி வைக்காமல் போக முடியாது. காலை மாற்றி மாற்றி வைத்து பாய்ந்து செல்லும். அதான் கால் மாறி பாய்கையால். அடுத்து வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் எதிரிகளை, இப்போ குதிரை படையெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா எதிரிகளை என்ன செய்யும்? குதிரை போய் தாக்கும் இல்லையா? குதிரையெல்லாம் தாக்கும் போது பார்த்துருக்கீங்களா? அது முன்னங்கால்களை வச்சு எட்டி உதைக்கும். அதான் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் எதிரிகளை மறித்து தாக்கும். மறிக்கின்ற அப்படின்னா மறிக்கிறது, முன்னேற விடாமல், அந்த எதிரிகளை தன்னை நோக்கி முன்னேற விடாமல் அவங்கள தடுத்து அவங்கள தாக்குது. அப்படிப்பட்ட மேன்மையால் முட்டை போய் மாற திரும்புகையால், குதிரை என்ன செய்யும்? போக வேண்டிய இடம் முழுவதும் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்பி மீண்டும் திரும்பி வரும். அதே மாதிரி தான் தண்ணியை என்ன செய்யுது? போயிட்டு திரும்பி வருது. புரியுதா? இது வந்து குதிரைக்கு இப்போ பார்க்கும்போது நமக்கு தெரியுது. குதிரையை கட்டி அடிக்கையால், அதாவது வண்டியில் கட்டி அதை அடித்து வண்டியை ஓட்டுறாங்க. கால் மாறி பாய்கையால், குதிரை காலை மாற்றி மாற்றி வைத்து பாய்ந்து ஓடுது. வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், குதிரை எதிரிகளை மறித்து தடுத்து அவங்கள தாக்குது. முட்டை போய் மாற திரும்புகையால், அதை என்ன செய்யுது? தான் போக வேண்டிய இடத்துக்கு முழுவதுமாக போய் சென்று அதுக்கப்புறம் தன்னுடைய வீட்டுக்கு போகுது, திரும்புது. புரியுதா? இப்போ பாரு, இப்போ தனித்தனியாக பார்த்தோம் இல்லையா? இப்போது இரண்டையும் ஒரே இதில் பார்ப்போம். கட்டி அடிக்கையால் பாத்திக்கு, கீரை பாத்திக்கு மண்கட்டிகளை அடித்து தூளாக்குறாங்க. குதிரையை வண்டியில் கட்டி அடித்து ஓட்டுறாங்க. கால் மாறி பாய்கையால், இப்போ கீரை பாத்திக்கு அனுப்புகிற அந்த தண்ணியானது பாய்ந்து என்ன செய்யுது? ஓடுது. சரியா? வாய்க்கால் மாறி மாறி பாய்ந்து ஓடுது. குதிரை தன்னுடைய கால்களால் பாய்ந்து பாய்ந்து ஓடுது. வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், இப்போ கீரை பாத்தியை சொல்லுவோம். வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் அப்படின்னா மண்களை வெட்டி தண்ணி ஓடுறதை தடுத்து வேறு பக்கத்துக்கு திருப்பி விடுறாங்க. அதே மாதிரி குதிரை அப்படின்னா வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் தன்னுடைய எதிரிகளை தடுத்து அதை என்ன செய்யுது? தாக்குது. முட்டை போய் மாற திரும்புகையால், முட்டை போய் கீரை பாத்தி எடுத்துப்போம். அந்த பாத்தியில் போகிற தண்ணி என்ன செய்யுது? கடைசி வரைக்கும் போய் முட்டி அப்புறம் எந்த பக்கத்தில் இருக்கோ அந்த பக்கத்தில் திரும்பி தண்ணி போகுது. குதிரையை பார்க்கணும் அப்படின்னா அதை தான் போக வேண்டிய இடத்துல முழுவதுமாக போய் சேர்ந்துட்டு திரும்பவும் தான் எங்கே இருக்கணுமோ அங்கே திரும்பி வருது. அதனால் திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன், வன்கீரை பாத்தி அப்படின்னா இப்போ இந்த படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது பேர் தான் வன்கீரை பாத்தி. அதோட ஏற பரியாகுமே, ஏறனா ஒத்து போகிறது, சரியா? ஏற பரியாகுமே, ரெண்டுமே ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரணங்களால் கீரை பாத்தியும் ஏறி பயணம் செய்யும் இந்த குதிரையும் ஒன்றாக கருதப்படுகிறது. புரியுதா? என்னென்ன காரணங்கள்? கட்டி அடிக்கிறது, கால் மாறி பாயிறது, வெட்டி மறிக்கின்ற மேன்மை, முட்டை போய் மாற திரும்புறது. அப்போ 4 காரணத்தால் இந்த கீரை பாத்தியும் குதிரையும் ஒன்று அப்படின்னு இரட்டுற மொழிதல்ல ஸ்லேடையில் சொல்கிறாங்க. ஒரே பாடல் தான் ரெண்டுத்துக்குமே பொருள் தருது. புரியுதா?
4 செய்தி சொல்கிறாங்க. 4 காரணத்தால் இரண்டுமே ஒன்று. கட்டி அடிக்கின்றதுனால, கால் மாறி பாயிறதுனால, வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், முட்டை போய் மாற திரும்புறதுனால. புரியுதா? சரி, இப்போது சொல்லும் பொருளும் பார்ப்போம். வன்கீரை வளமான கீரை. வன்கீரைனா வளமான கீரை, நல்லா வளர்ந்து வரக்கூடிய கீரை. முட்டை போய் முழுவதாக சென்று. சரியா? பரி குதிரை, கால் அப்படின்னா வாய்க்காலையும் சொல்லும், குதிரையின் காலையும் சொல்லுது. மறித்தல் தடுத்தல் அப்படின்னு அர்த்தம். மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல். பாத்தி கட்டுறதுன்னா என்னது? பகுதி பகுதியாக கட்டி எல்லா செடிகளுக்குமே தண்ணி போகிற மாதிரி வைக்கிறது தான் பாத்தி கட்டுறது. எதிரிகளை தடுத்து தாக்குதல், அதுவும் மறித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யாராவது அடிக்க வராங்கன்னா நம்ம மறிப்போம் இல்லையா, அதான் தடுக்கிறது. சரி, அடுத்து இது வந்து மனப்பாட செயல், நல்லா பார்த்துக்கோங்க. கட்டி அடிக்கையால், கால் மாறி பாய்கையால், வெட்டி மறிக்கின்ற மேன்மையால், முட்டை போய் மாற திரும்புகையால், இந்த 4 காரணத்தினால வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. வன்கீரை பாத்தியோட இந்த பரினா குதிரை ரெண்டுமே ஒன்று அப்படின்னு யார் சொல்கிறாங்க? காளமேக புலவர் சொல்கிறாங்க. சரியா? இப்போது அடுத்து எல்லாம் பார்த்தாச்சு, கவனமாக இருக்கணும். இது மனப்பாட செயல், நல்லா படிச்சிருங்க. இரட்டர மொழிதலுக்கு இன்னொரு பெயர் ஸ்லேடை. புரியுதா? அதாவது தமிழில் சொல் நயமும் பொருள் நயமும் மிகுந்த பல வகையான பாடல்லாம் இருக்குது. அதில் ஒரே பொருள் தர மாதிரி, ஒரே பாடலில் 2 பொருள் தர மாதிரி ஒரு கலை இருக்குது அப்படின்னா அது இரட்டர மொழிதல். அதுக்கு ஸ்லேடை அப்படின்ற பெயர் இருக்குது. புரியுதா? அதை பாட வல்லவர் யாருன்னா காளமேக புலவர். இவருடைய இயற்பெயர் வரதன். சரியா? இவர் நிறைய பாடல் பாடியிருக்காங்க. அதில் திருமனைக்காவுலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல்லாம் ரொம்ப முக்கியமானது. இவர் நிறைய பாடல் பாடியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் தொகுத்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு பாடல் தான் இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க. புரியுதா? இந்த பாடலை கொடுத்துட்டு இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் தனிப்பாடல் திரட்டுலேருந்து வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லணும். புரியுதாப்பா? இப்போ இந்த பாடலை நல்லா படித்து பாருங்கள். புரியலைன்னா எனக்கு உங்களுடைய குரல் பதிவை செஞ்சு அனுப்புங்க, நான் உங்களுக்கு விளக்க சொல்கிறேன். அடுத்தபடியாக இப்போ நான் உங்களுக்கு இதுக்கான வினா விடை குறித்து கொடுக்குறேன், அதையும் பார்த்து எழுதுங்க. சரியா? ஒரே ஒரு சிறுவினா தான் இருக்குது, அதனால் எல்லாருமே அதை ஏட்டில் எழுதிடலாம். கொடுக்குறத முதல்ல புத்தகத்தில் குறிச்சிடணும், நூல் வேலையை முக்கியமாக படிச்சிடணும். புரியுதா? ஏன்னா அது நிரப்புக அப்படின்ற மாதிரி வரும். சரிப்பா, இப்போ புத்தக பயிற்சி பார்ப்போம். நன்றி.